இந்த காடர் புத்தகம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான புத்தகமாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு இனம், ஒரு நம்மளோட இடம் இது அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு இடத்துல வாழும்போது அது உந்து இல்லை நீ கிளம்பு அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னா அது எவ்வளோ ஒரு வலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத இந்த 10 சிறுகதைகளுமே வந்து 10 சிறுகதைகளும் ஒரு 6-7 சிறுகதைகள் அதை பற்றி பேசியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா நான் எப்பயுமே சொல்வேன், இதுக்கு முன்னாடி நான் சார்கிட்ட கூட பேசியிருக்கேன். இந்த சென்ட்ரல் அந்த ஏரியாவில் போகும்போதெல்லாம் வந்து நிறைய பேர் பிளாட்ஃபார்மில் தங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் தனி இடம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்க அங்கே போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் எப்பயுமே ஒரு விஷயம் நம்புறது என்னென்னா, ஒருத்தவங்களை முன்னேற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதே இடத்துல அவங்கள முன்னேற்றணும்னு நினைங்க. அதை விட்டு வெளியே ஏற்றி அது முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நினைக்க வேண்டாம். ஏன்னா அது அவங்களோட இடம்னு சொல்லிட்டு அவங்க பல தலைமுறைகளாக அங்கே வாழ்ந்திருக்காங்க இல்லையா, அதை தாண்டி அவங்க எங்கேயுமே போய் அதை ஏற்றுக்க முடியாது அவங்களால அப்படின்றத நான் சென்னையில் பற்றி பேசியிருந்தேன். இது வந்து காடுகளில் வாழ்கிற மக்கள், குடிமக்களை பற்றி இந்த புத்தகத்தில் பேசி.